எனது அருமை சொந்தங்கள் மற்றும் நண்பர்கள், உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். இன்றைய தினம் நம்ம ஒரு புது சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மெய் அறிவு அப்படின்ற ஸ்டார்ட் ஒரு சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சேனலோட பேர் வந்து மெய் அறிவு. எதுக்கு இந்த சேனல் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இஸ்லாம் என்பது ஒரு மதம் அல்ல. இஸ்லாம்ன்றது ஒரு மதம் அல்ல, இது ஒரு வாழ்வியல் நெறிமுறை வழிகாட்டி. இஸ்லாம்ன்றது நம்ம நான் என்ன செய்கிறோம், பொதுவாக என்ன செய்கிறாங்க, ஒரு மதமாக தான் எல்லா இடத்துலையும் பார்க்குறாங்க. இஸ்லாம்ன்றது ஒரு மதம் கிடையாது. இது ஒரு மனித குலத்து அடி எல்லா மனித குலம் மனித குலம் மொத்தத்துக்குமே என்னது, இது ஒரு வாழ்வியல் நெறிமுறை வழிகாட்டி அப்படின்றத பற்றி நம்ம என்ன செய்ய போகிறோம், சேனலில் ஃபுல்லாக சின்ன சின்னதாக சின்ன சின்ன கிளிப்ஸாக நம்ம என்ன செய்வோம். ஏதாவது ஒரு ஒரு கிளிப் வீடியோ மூலியமோ இல்லை சும்மா ஒரு சொல்லாற்றல் மூலியமாக என்ன செய்வோம்னா உங்களுக்கு தெரியப்படுத்த அந்த சேனல். அல்லாஹ் தன் திருமலையில் சொல்கிறான், அஃபலா எத்த தப்பருள் குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்கள் கவனமாக ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா, இந்த குர்ஆனை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா. என்ன செய்கிறான், அந்த திருமறை பற்றி என்ன செய்கிறான், திரும்ப திரும்ப சிந்தியுங்கள் சிந்தியுங்கள் அப்படின்றான். எல்லாரும் என்ன செய்யணும், சிந்திக்கிறோம். நம்ம ஒவ்வொருத்தவங்க என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு வேலையை பற்றி சிந்திக்கிறாங்க. பெண்கள் வந்து வீட்டில் சமையலை பற்றி சிந்திக்கிறாங்க. ஆண்கள் என்ன செய்கிறாங்க, பொருளாதாரம் சே சேமிக்கிறத பற்றி சிந்திக்கிறாங்க. மாணவர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, அவங்க கல்விக்காக சிந்திக்கிறாங்க. இப்படி எல்லாம் என்ன செய்யணும், ஒவ்வொருத்தரும் என்ன செய்கிறோம், சிந்திக்கிறோமே தவிர சிந்திச்சு சிந்திச்சுட்டே தான் இருக்கும். ஆனால் சிந்தனை என்னது, ஒவ்வொருத்தவங்களும் தகுந்த இருந்த மாறுபட்டு கொண்டு மாறுபட்டு கொண்டே இருக்குது. இறைவன் நம்ம என்ன என்ன செய்கிறாருன்னா, இறைவன் பால் சிந்திக்க சொல்கிறார். என்னோட என்னை வந்து நீ என்ன செய்யுங்க, என்னை நீ சிந்திங்க, இந்த குர்ஆனை நீங்கள் என்ன செய்யுங்க, ஆராய்ச்சி பண்ணுங்கள், இது எப்படி இறங்கிருக்கு நீங்கள் பாருங்கள், இது சாதாரண ஒரு மனிதர் மூலியமாக இறக்கப்பட்டதா இல்லை இறைவன் இது இறைவனுடைய வார்த்தையான்னு சொல்லி என்ன செய்யுங்க, நீங்கள் இதை ஆராய்ச்சி பண்ணுங்க என்ன செய்கிறாங்க இறைவன் சொல்கிறான். அது மாதிரி நிறையா அறிஞர்கள் என்ன செய்கிறாங்க, இதை ஆராய்ச்சி உட்படுத்தி என்ன செய்கிறாங்க, இஸ்லாமிய மார்க்க மார்க்கத்தை ஒரு க கடுமையான காலங்களுக்கு பின்னாடி என்ன செய்கிறாங்க, அவங்க ஏற்றுக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம அதிக அதிகம் என்ன செய்யலாம், அந்த பின்னாடி இந்த சேனலில் வேணால் எடுத்துக்கு எடுத்து காட்டுறோம் நம்ம பார்க்கலாம். இஸ்லாமிய மார்க்கம் சம்மந்தமான விஷயங்கள் மட்டும்தான் அந்த சேனலில் வந்து இருக்கும் உங்களுக்கு. ஆமாம், இஸ்லாத்தில் என்ன சொல்கிறாங்க, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எது ஹலால் ஹராம்னு சொல்லி அது சின்ன சின்ன மார்க்க அறிஞர்கள் என்ன அடிப்படையில் சொல்கிறாங்களோ நம்ம என்ன செய்யணும், நம்மளோட ஒரு சேனல்ஸில் நம்ம சொல்கிறோம். அதனால் சரி, இந்த சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம், நீங்கள் என்ன செய்யுங்க, ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த குர்ஆனை நீங்கள் படித்து பாருங்கள். ஆமாம், சிந்திச்சு பாருங்கள். சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு தான் இது வாழ்வில் வழிகாட்டின்னு சொல்லி இறைவன் சொல்கிறான். ஆமாம், சிந்திக்கக்கூடிய மக்கள் தான் வெற்றி பெறுவார்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. வெற்றி பெறுறதுன்னா சாதாரண என்ன செய்யணும், உலகத்தில் வந்து வெற்றி தோல்வின்னு சொல்லி என்ன செய்கிறோம், ரெண்டையுமே நம்ம தனியாக பிரிச்சிருக்கோம். வெற்றிங்கிறது வந்து வெற்றி பெற்றுவார், தோல்வி அடைந்தவர் என்ன செய்வார்னு தோற்றுவான்னு சொல்கிறோம். ஆனால் தோல்வின்றது ஒன்று கிடையாது, வெற்றி மட்டும்தான். இறைவன் படத்தில் என்ன செய்யுது, வெற்றின்றது இறைவன் வந்து சொர்க்கத்தை குறித்து சொல்கிறார். இறைவன் சொல்லும்போது என்ன செய்கிறான், நீங்கள் வந்து சிந்திக்கக்கூடிய மற்ற மக்களுக்கு வெற்றி அப்படின்னாக்கா அது சொர்க்கம். அது யார் ஒருத்தர் சிந்திச்சு இந்த குர்ஆனை சிந்திச்சு அது அதன் நேர் வழிப்படி என்ன செய்ய நடக்கிறாரோ அவர் வந்து வெற்றி பெற்றவர் ஆவார், சொர்க்கத்தை செல்லக்கூடிய மக்கள் ஆவார்னு சொல்லி என்ன செய்கிறார் இறைவன் வந்து இதில் நம்மளுக்கு அந்த தெளிவுபடுத்துறாரு.